ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துக்கிறேன். ஜெர்மன் தேசத்திலே இருந்து Maranatha Assemblies of God Church மூலமாக இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதை இட்டு மிகுந்த மகிழ்ச்சி. காரணம், எங்கள் மத்தியிலே கடந்த நாட்களிலே அப்போஸ்தலர் Victor rajamani அவர்கள் இந்த ஜூன் மாதம் 19ஆம் தேதியிலே இருந்து 23ஆம் தேதி வரையும் எங்கள் மத்தியிலே இருந்து ஊழியத்தை செய்தார். மிக அருமையான ஒரு ஊழியத்தை நாங்கள் பார்த்தோம். 3 நாள் செமினாரை எங்கள் சபையிலே நடத்தினார். அந்த 3 நாள் செமினாரிலும் ஒரு பயங்கரமான மாற்றங்கள், உருவாக்கங்கள், எழுப்புதல்கள், பெரிய பெரிய அற்புதங்களை ஆண்டவர் ஒவ்வொருடைய இருதயத்திலும் செய்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இப்படிப்பட்ட தேவ ஊழியர்களை நாங்கள் கௌரவப்படுத்தவும், அவர்களை கொண்டு அநேக சபைகள் கட்டப்படவும், அநேக மக்கள் ஆசீர்வதிக்கப்படவும், இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை நாங்கள் உற்சாகப்படுத்தி அவர்களை அழைத்து அநேக செமினார்களை செய்யும் பொழுது எங்களுடைய சபையில் ஒரு மாற்றத்தை, எழுப்புதலை காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஆராதனையிலே அபிஷேகத்தை பற்றி சொன்னார். அபிஷேகம் நுகங்களை முறிக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை இன்றைக்கு நாங்கள் கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அருமையான வார்த்தைகள், அபிஷேகத்தை குறித்த காரியங்களை கேட்கவும் அதனுடைய விளக்கங்களை சொல்லவும், தேவன் எப்படியான முறையிலே அற்புதங்களை செய்தார் என்று ஆவியாத்தும சரீரத்தை குறித்த காரியங்கள் மற்றும் அநேக செமினாரிலே அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்தார். ஆகவே பாஸ்டர் Victor rajamani அவர்களை நாங்கள் சந்தோஷத்தோடு அவர் எங்களுக்கு செய்த இந்த ஊழியத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அநேகர் நீங்களும் இதை பார்க்கிறவர்கள் இவரை அழைத்து உங்கள் சபைகளுக்கு செமினாரோ அல்லது சபைகளை கட்டுவதற்குரிய நல்ல வேத படிப்பையோ இவர் மூலமாக நீங்கள் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.